நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு என்ன விஷயம்னா, ஒரு ஹாப்பியான விஷயத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். அதாவது ஒரு ஒருத்தர் வந்து ரொம்ப குடிக்கு அடிமையாயிட்டு இருந்தாரு. அந்த அந்த குடிபோதையிலேருந்து அவரை மீட்டு, அது போக அவருக்கு வந்து லிவர் சிரோசிஸ் இருந்தது. அதாவது கல்லீரல் வந்து ரொம்ப சுருங்கி ஆல்மோஸ்ட் கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருந்தது. ஒரு ஆறு மாசம் கூட தாங்காதுமா அப்படின்னு சொல்லி டாக்டர் கைவிட்ட பேஷண்ட்டை வந்து அவங்க குடியிலிருந்து மீட்டு அந்த லிவர் சிரோசிஸையும் இந்த கல்லீரலையும் பழைய நிலைமைக்கு மாற்றிய அந்த மலர் மருந்தை பத்தி தான் அன்னைக்கு பார்க்க போறோங்க. அதாவது நான் நிறைய குடிக்க அடிமையானவங்களுக்கு ஒரு பன்னெண்டு வருஷமாவே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் இப்போ அந்த குடியை அடியோட மறந்து ஆரோக்கியமா ஹாப்பியா வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இந்த இன்சிடென்ட் என்னன்னா, ஒரு பேஷண்ட்டு அவங்க வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும் அவங்களுக்கு. அவங்க வந்து அவங்க ஒய்ஃப் தான் ஃபோன் பண்ணிட்டு, இந்த மாதிரிங்க எனக்கு வந்து இவர் ரொம்ப குடிச்சு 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 திருந்தவே மாட்டேங்கிறாரு, நான் நிறைய ஹோம்ல சேர்த்திருக்கேன், நிறைய மெடிசன் வாங்கி கொடுத்துருக்கேன், என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டேன், இவர் விட்டப்பாடே இல்லைங்க. ஆனா வந்து எனக்கு இது அது கூட பிரச்சனை இல்லை. இப்ப வந்து டாக்டர்கிட்ட போன வாரம் செக்கப் போனதுல இவருக்கு வந்து கல்லீரலே கெட்டு போச்சு, அதாவது சுருங்கிருச்சு, செயலிழக்கிற நிலைமையில இருக்கு, இன்னொரு ஆறு மாசம் கூட தாங்காதுன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பயமா போச்சு, எனக்கு எப்படியாவது இவரை காப்பாற்றணும், அவன் குடிச்சா கூட பரவாயில்ல, எனக்கு கல்லீரலை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணாங்க. அதுக்கு ஏதாவது மெடிசன் இருந்தா கொடுங்க அப்படின்னு. அதுக்கு வந்து நான் சரிங்க, முதல்ல வந்து இப்ப குடிச்சிட்டு இருக்காங்களான்னு கேட்டேன். ஆமா குடிச்சிட்டு தான் இருக்காங்க, அதை விட மாட்டேங்கிறாரு, என்ன ஆனாலும் சரி அது காலைல எந்திரிச்ச உடனே போயிடுறாரு, ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை குடிச்சிட்டு போதையில தான் இருக்காரு அப்படின்னா. நான் உடனே என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி ஏற்கனவே லிவர் பாதிச்சிருக்கு, அது போக குடிச்சிட்டே இருந்தா கஷ்டம், முதல்ல வந்து இந்த குடிக்கிறத நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் மெடிசன் கொடுத்தேன். சித்தா மெடிசனும் மலர் மருந்தும் கொடுத்தேன். அந்த மாதிரி என்ன சொல்றாங்க, இல்லைங்க ரொம்ப மோசமா இருக்கு, அதுக்கு நீங்க ஏதாவது கொடுங்க அப்படின்னா, ஏற்கனவே லிவர் அஃபெக்ட் ஆயிருக்கு, அது கூட சித்தா மெடிசன் கொடுக்க போறோம், இன்னும் சித்தா மெடிசன் வேணாம், வேற ஏதாவது அவங்களுக்கு பக்க விளைவு இல்லாம அந்த மாதிரி மருந்து கொடுக்கணும்னு யோசிச்சு மலர் மருந்துல செலக்ட் பண்ணி அந்த லிவருக்கு லிவருக்குன்னே தனியா ஒரு செட் ஆஃப் மெடிசன் இருக்கு. அதுல வந்து என்ன, இப்ப ஃப்ளவர் ரெமெடிஸ்னா லண்டன்ல இருக்கிற பேட்ச் ஃப்ளவர் ரெமெடிஸ் இருக்கு, அது வந்து அவங்க மனநிலை தகுந்த மாதிரி கொடுக்கணும். இந்த லிவர் செட்டு என்னன்னா, அந்த நம்ம கல்லீரலுக்கு தகுந்த மூலிகைகள், கல்லீரலை ரெக்கவர் பண்ணக்கூடிய சரி செய்யக்கூடிய மூலிகைகளா கலெக்ட் பண்ணி, அதாவது கரிசாலை, கருவேப்பிலை, நெல்லிக்காய், இந்த மாதிரி பிரண்டை, இந்த மாதிரி திரிப்பலா, படுக்கை தாண்டுக்காய், நெல்லிக்காய், இதெல்லாம் தனித்தனித்தனியா அந்த ஃப்ளவர்ல இருந்து கலெக்ட் பண்ணி சூரிய ஒளியில வந்து தயாரிச்ச தமிழ் மலர் மருந்துகள் இருக்கு. அது ஒரு செட் ஆஃப் மெடிசன், ஒரு ஏழு மெடிசன் வரைக்கும் இருக்கு. அதையெல்லாம் வந்து கலந்து ஒரே டிராப்ஸ் ஆக்கி அதே அவங்களுக்கு கொடுத்து விட்டார். இப்ப வந்து ஒரு ஒரு மண்டலம் இருக்கும், ஒரு மண்டலத்துல அந்த குடிக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமா அவர் நிறுத்திட்டாரு.
அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு போன வாரம் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் மீட் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இவங்க வந்துட்டு எனக்கு வேணவே வேணாம், எனக்கு அந்த வாடையே பிடிக்கல, என்னமோ தண்ணி குடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒய்ஃப் கிட்ட வந்து சொன்னாராம். அப்ப குடியை வந்து கம்ப்ளீட்டா நிறுத்திட்டாரு. அப்புறம் வந்து அவங்க லிவர் வந்து பாதிச்சிருந்ததுல, சுருக்கமா இருந்ததுல, அப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சரியா சாப்பிடவே முடியாதா, சாப்பிட்டா கூட அது டைஜஷன் ஆகாதா, சரியா செமிக்காதா, சாப்பிட முடியாதா. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் அவர் அவர் நல்லா சாப்பிடுறாருமா, நார்மலா இருக்கிறத விட ஒரு இட்லி கூடவே சாப்பிடுறாரு, நல்லா பசி எடுக்குது, நல்லா ஆரோக்கியமா இருக்காரு, சுறுசுறுப்பா இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ஏற்கனவே வந்து இந்த மாதிரி நான் மற்ற ட்ரீட்மெண்ட் பைல்ஸுக்கு, மூட்டு வலிக்கு, ஆஸ்மாக்கு, ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியாகிறத விட இந்த குடியில அடிமையாகி திருந்தி வர்றவங்க வந்து திருந்திட்டாங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இது அதை விட ரொம்ப ஹாப்பி. குடியில இருந்தும் அவர் திருந்திட்டாரு, அது போக அந்த லிவரும் பழைய நிலைமைக்கு வந்துருச்சுன்ற போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் தான் இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த குடிபோதையில அடிக்ட் ஆனவங்க லிவர் பிரச்சனையா இருக்கு, இல்லை வந்து கிட்னி பிரச்சனை இருக்கு, இல்லை வந்து கை கால் நடுக்கம் வருது, அவங்களுக்கு வேற என்னமாவது மூட்டு வலி இருக்கு, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குன்னா கூட இந்த குடியை நிறுத்திட்டு அதுக்குமே மலர் மருந்துகளோ சித்த மருந்துகளோ கொடுத்து அவங்கள நார்மல் நிலைக்கு கொண்டு வர முடியும். இந்த மாதிரி மலர் மருந்துகள் வந்து முப்பத்தெட்டு வகையான மனநிலைக்கு முப்பத்தெட்டு வகையான மலர் மருந்துகள் இருக்கு. அது போக தமிழ் மலர் தமிழ் மலர்கள்ல இருந்தும் இந்த மலர் மருத்துவ மாற்றி நிறைய ஒரு முந்நூறு மருந்துகள் வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கோம். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து நிறைய அவங்க மருந்து, இப்ப சாதாரணமா பாத்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு மருந்து எடுத்துட்டு இருக்காங்க, இல்ல ஆஸ்மாக்கு நிறைய அலோபதி மருந்து எடுத்துட்டு இருக்காங்க, இல்ல சுகருக்கு எடுத்துட்டு இருக்காங்க, ப்ரெஷருக்கு எடுத்துட்டு இருக்காங்க, இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா கூட அது கூடவே அடிஷனலா இந்த மலர் மருந்துகள் தாராளமா கொடுத்துக்கலாம். என்ன மருந்துகள் எடுத்துட்டு இருந்தா கூட இந்த மலர் மருந்து எடுத்துக்கலாம். இந்த மலர் மருந்துனால என்ன பக்க விளைவும் வராது. எந்த மெடிசன் நீங்க எடுத்தாலுமே இதை தாராளமா கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முப்பத்தெட்டு வகையான மனநிலைக்கு முப்பத்தெட்டான மலர் மருந்துகள் இருக்கு. நீங்க இதை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கணும், இல்ல இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாருமே மனதளவிலும் உடல் அளவிலும் ஆரோக்கியமா இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான மருத்துவ குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.